திசை கட்டு செபம். அர்ச்சேஷ்ட சந்தியாகப்பரே, தெற்கு திசையிலிருந்து எதிர்க்கும் சத்துரு பேய் பில்லி சூனியம் ஏவல் கோஷம் குட்டி சகல பேய்களையும் உமது ஜெய வாளால் வெட்டி ஜெயித்தருளும். பிதாவினால் நரகத்தில் சபிக்கப்பட்ட பிசாசுகளே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய சிலுவை அடையாளத்தால் அகன்று போகக் கடவீர். யூத கோத்திரத்தின் சிங்கமும் தாவீது அரசனின் சந்ததியுமான இயேசு கிறிஸ்து ஜெயம் கொண்டார். அவர் அடைக்கல உத்தரியத்தில் மறைத்து நித்திய ஜீவனை தந்தருளும். ஆமேன். அர்ச்சேஷ்ட பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே, வடக்கு திசையிலிருந்து என் மீதில் எதிர்த்து வரும் சத்துரு பேய் பில்லி சூனியம் ஏவல் குட்டி சகல பூதங்களையெல்லாம் உமது திருவலது பாதத்தினால் அதன் தலையை நசுக்கி நரக பாதாளத்தில் அனுப்பியருளும். பிதாவினால் வரம் பெற்ற என் ஆண்டவளே, எங்களுக்கு நேரிடும் எல்லா ஆபத்துக்களில் நின்றும் அபாயங்களில் நின்றும் துன்ப சஞ்சலத்தில் நின்றும் உமது திருக்கரத்திலேந்திய இயேசுநாதரை மன்றாடி எங்களை ஆசீர் புரிந்தருளும். ஆமேன். அர்ச்சேஷ்ட அந்தோனியாரே, கிழக்கு திசையிலிருந்து என் மீதில் எதிர்த்து வரும் சகல சத்துரு பூத பேய்களே, என் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையின் பெயரால் சத்துருவாகிய நீங்கள் அகன்று போகக் கடவீர். யூத கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் சந்ததியுமான இயேசு கிறிஸ்து ஜெயம் கொண்டார். ஆமேன். அர்ச்சேஷ்ட மிக்கேல் சமணசானவரே, மேற்கு திசையிலிருந்து என் மீதில் எதிர்த்து வரும் சத்துரு பேய் பில்லி சூனியம் ஏவல் குட்டி சகல பூதங்களையும் இதோ என் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையின் பேரால் விரட்டியருளும். ஆண்டவருடைய சத்துருக்களாகிய நீங்கள் அகன்று போகக் கடவீர். யூத கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் சந்ததியுமான இயேசு கிறிஸ்துநாதர் ஜெயம் கொண்டார். அடியேனை அடியாளை மறைத்து வைத்த இவ்வுலகத்தில் நின்று எங்களை இரட்சித்தருளும். ஆமேன்.
என் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே, எனக்கு நேரிடும் எல்லா ஆபத்து அபாய துர்மரணங்களிலே நின்று காப்பாற்றியருளும். என் ஆண்டவருடைய பரிசுத்த திரு இருதயமே, நாலு மூலை எட்டு திக்கு பதினாறு கோணம் ஆகாயம் பூமி தாழ்வாரங்களில் நின்று என் மீது எதிர்த்து வரும் சத்துரு பேய் பில்லி சூனியம் ஏவல் குட்டி பூத பேய்களையும் நீக்கி உம்முடைய அடைக்கலம் என்கின்ற இருதய நிழலில் வைத்து காப்பாற்றி இரட்சித்தருளும். ஆமேன்.